ஏய், வெளில போங்க. எப்ப பாரு வண்டி வாங்குற வண்டி வாங்குற வெறும் கை வச்சுட்டு வந்துறீங்க.
யோ, இன்னும் 6 மாசத்துல நாங்களும் ஒரு வண்டி வாங்குறோம் பாரியா.
எப்பா நீ வாங்கும் போது வந்தா போதும். இப்போ தயவு செய்து கிளம்பு, கிளம்பு.
வாடா போலாம். நம்மளால சொந்தமா ஒரு ஸ்கூட்டி கூட வாங்க முடியல.
அக்கா விடுக்கா, எனக்கு வேலை கிடைச்சதும் வர சம்பள பணத்தை சேர்த்து வச்சு ஒரு 6-7 மாசத்துல ஸ்கூட்டி வாங்கிடலாம்.
சரிடா, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அக்கா இருக்கா, எப்படி பார்த்தாலும் பஸ் லேட்டாக தான் வரப்போகுது, நீ அப்புறமாவே கிளம்பு.
இல்லடா, நான் கிளம்புறேன்.
டேய், அதை எடுத்து அங்க வைடா. ஏம்மா எப்ப பார்த்தாலும் வேலைக்கு லேட்டாவே வர?
இல்லைண்ணா, பஸ்ஸு லேட்டாக வந்துச்சு அதான்.
இந்த கதெல்லாம் இங்க விடாத. சீக்கிரமா வர முடிஞ்சா வா, இல்ல வேற கடையை பார்த்து போய்க்கோ. டேய், அதை எங்க வைடா.
ஹலோ அக்கா, இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன்க்கா, அடுத்த வாரத்துல இருந்து ஜாயின் பண்ணிக்க சொன்னாங்க.
சொல்லுடா. ஏய் சூப்பர்ரா சூப்பரா தம்பி.
எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 6-7 மாசத்துல ஸ்கூட்டியை வாங்கிடலாம்க்கா.
ஏய் செம்மடா செம்மடா.
ஏய், என்ன சத்தாங்க?
ஒன்றும் இல்லைண்ணா.
வேலையை பாரு.
ஆ
மொத மாசம் சம்பளம் பணம் நம்ம ஸ்கூட்டிக்காக.
ம்
இன்னும் 8 மாசம் இதே மாதிரி சேர்த்து வச்சு உனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரேன் பாருக்கா.
சரிடா,
அக்கா சீக்கிரமா வா.
இதோ வந்துட்டேன்டா. ஆட்டோ புக் பண்ணிட்டியாடா?
ஆ, இன்னும் 5 மினிட்ஸ்ல வந்துடுறாங்கண்ணா.
அன்னைக்கு நம்மளை அசிங்கப்படுத்தி வெளியே துரத்தி விட்ட கடையில இன்னைக்கு நம்ம போய் ஸ்கூட்டியை வாங்க போறோம்.
இதோ ஒரு நிமிஷம் இருக்கா.
ஆ,
ஹலோ சொல்றா ஹரிஷே.
தம்பி, நான் ஹரிஷுடைய அம்மா பேசுகிறேன்பா. ஹரிஷுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
மா என்னம்மா சொல்றீங்க?
என் கையில் காசு கம்மியாக இருக்குப்பா, உன்கிட்ட இருந்தால் கொஞ்சம் கொடுப்பா.
மா இல்லைம்மா, என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, நீங்கள் வேற யாராச்சும் கேட்டு பாருங்களேன். ம்,
சரிப்பா.
என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லைக்கா,
இல்ல உன் முகமே சரியில்லை, என்னாச்சுன்னு சொல்லு.
என் ஃப்ரெண்டு ஹரிஷ்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அர்ஜென்ட்டாக ஆப்ரேஷன் பண்ண பணம் வேணுமா?
என்னடா சொல்ற?
நீ விடுக்கா ஆட்டோ.
உன் ஃப்ரெண்டு உயிரை விட எனக்கு அந்த ஸ்கூட்டி முக்கியம் இல்லடா. இந்தா இந்த பணத்தை எடுத்துட்டு போய் முதல்ல ஹாஸ்பிட்டல் கட்டு. புடிடா, போ கிளம்பு. டேய் நான் வேலைக்கு கிளம்புற டைம் ஆகுது.
அக்கா இருக்கா, நானும் வரேன்.
ஆ வா. யார் ஸ்கூட்டிடா இது? அழகா இருக்குல்ல?
ம்,
மச்சான் மச்சான், நீயும் அக்காவும் இல்லைன்னா என் ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்திருக்காது.
டே ஹரிஷே
நீங்களும் கொஞ்ச நாளாக ஸ்கூட்டி வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்களே, ஏதோ என்னால் முடிஞ்சுது. இந்தாங்கக்கா, ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்டா ஹரிஷ்.
Thanks மச்சான். போலாமாக்கா?
ஆ.
ஆ.